கரூர் மாவட்டம் குளித்தலையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மனு பெறும் நிகழ்ச்சி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மூன்று மணி நேரம் தாமதமாக வந்ததால் மனு கொடுக்க வந்த மக்கள் திரும்பி சென்றனர். குளித்தலை ஊராட்சி ஒன்றியம் கேபேட்டை, வதியம், மணத்தட்டை ஊராட்சிகள் சார்பில் இன்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் சார்பில் பொதுமக்களிடம் மனு பெறும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பத்து மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டதால் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் மனுக்களுடன் குவிந்தனர். ஆனால் மதியம் ஒரு மணி ஆகியும் அமைச்சர் மதிவேந்தன் வராததால் மனு கொடுக்க வந்த மக்கள் மனுவை கொடுக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். திம்மாச்சிபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றதால் மாணவர்கள் படிக்க முடியாமல் சிரமம் அடைந்தனர். தாமதமாக வந்த அமைச்சர் மதிவேந்தன் அரசு திட்டங்கள் குறித்து விளக்கி பேசி நலத்திட்ட உதவிகள் வழங்கி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார்.